நாம் இன்னைக்கு மரவள்ளி கிழங்கு புட்டு தான் பண்ண போகிறோம்.
புட்டு பண்ணுறதுக்கு அரை மூடி தேங்காவை கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டிருக்கேன். 2 ஏலக்காய் சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். மரவள்ளி கிழங்கை தோல் எடுத்துட்டு கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை துருவி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருக்கிறேன். இப்போ மரவள்ளி கிழங்குலேருந்து இந்த பால் எல்லாத்தையுமே பிழிஞ்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். இந்த மாதிரியே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துடலாம். இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு 3 டம்ளரில் எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மரவள்ளிக்கிழங்கு, இதுக்கு மேலே 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், 1 ஸ்பூன் அளவுக்கு மரவள்ளிக்கிழங்கு. இந்த மாதிரியே 3 டம்ளரையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஸ்டாண்ட் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் 3 கிளாஸையும் வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. டம்ளரை எடுத்துட்டு ஆற வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்ப டேஸ்டான மரவள்ளி கிழங்கு புட்டு ரெடி. இதை வெள்ளை சக்கரை, நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.